அண்ணனை பத்தி எடப்பாடியார பத்தி நான் சொன்னதாக மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது அது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடும் நான் வந்து என்ன சொல்றனோ அதை நீங்க போடணும் அப்படின்னு பிரஸ் வந்து எனக்கு கேள்வி கேட்டேன் நாங்கள் சொல்லாத ஒண்ண நான் சொன்ன மாதிரி போனது திருச்சி போட்டாங்க

முதல் பயணம் முடிஞ்சாச்சு வெற்றிகரமாக மீண்டும் இரண்டாம் கட்ட பயணம் அஞ்சாம் தேதி தொடங்குறோம் அப்புறம் செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் இரண்டாம் கட்ட பயணம் நாங்கள் தொடர்பு மிகப்பெரிய வரவேற்பு உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று ரத யாத்திரை என்று இரண்டு நிகழ்ச்சிகள் தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு போயிட்டு இருந்தோம் மிகப்பெரிய வரவேற்பு மக்களிடையும் சரி கழக நிர்வாகம் மிக உற்சாகத்தோடு வரவேற்பதை நம்ம பார்க்க மேடம் மக்களிடையே நீங்க எந்த எந்த கட்சியில கூட்டணி செயற்படையும் பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது பொதுவாக சமீபத்தில் கூட அதிமுக பற்றி சில குறைபாடுகள் சொன்னாங்க சொல்றாங்க முதல்வர் உடல்நிலை தெரியலாதப்போ அவங்க நேரில் போய் பார்த்துட்டு வர சொல்றாங்க மக்கள் பாதி விமர்சனம் திமுகவுக்கு அவங்க அப்படிங்கிற கூட பல்வேறு விமர்சனங்கள் பல்வேறு முறைகள் பல முறை பல சில விஷயங்கள கூட்டணி பற்றிய அறிவிக்கை ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாட்டில் அறிவிக்கப்படும் அது தான் என்னோட பதில் அது நாங்க சொல்லாததெல்லாம் நான் சொன்னதா பத்திரிக்கையாளர்கள் போடுறீங்க அது வந்து கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் நான் வந்து என்ன சொல்றனோ அதை நீங்க போடணும் அப்படின்னா பிரஸ் வந்து எனக்கு கேள்வி கேட்க நாங்க சொல்லாத ஒன்றை நான் சொன்ன மாதிரி போடுறது திருச்சி போடுறது நான் வந்து அது ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு தவறான ஒரு விஷயமாக அது வந்து ஸ்ப்ரெட் ஆகுது நாங்க என்ன பேட்டி கொடுக்குறோம் நாங்க என்ன சொல்றோமோ அதை பிரச்சனை பண்ணுறோம் அதை விட்டு நாங்க சொல்லாததை எக்ஸ்ட்ரா வேர்ட் ஸ்க்ரீன்லே போட்டு எக்ஸ்ட்ராவா சொல்றது தப்பு ஏன்னா ஒரு லீடராக நாங்க என்ன சொல்றோமோ அதைதான் மக்கள் கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் நாங்க சொல்லாதது நாங்க எங்க கட்சி நிர்வாகிகிட்ட கிட்ட பேசுறதெல்லாம் நீங்க டெலிகாஸ்ட்ல நான் சொன்ன மாதிரி சொல்றது மிக மாரி கண்டறதுக்குரிய விஷயம் அண்ணனை பத்தி நான் பத்தி மிக தவறான ஒரு செய்தி வந்து தொலைக்காட்சிகளை பரவுது ஒரு விஷயம் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கலந்துரையாடுவோம் அப்ப அவங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லுவோம் அப்பா பேசணப்பட்டதுதான் உடனே என்ன சொல்றீங்க புதுகுல இருந்தாரு அப்படின்னு நான் சொன்னதாக முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயத்த மக்களிடையே பரப்புன நிச்சயமாக அனைத்து ஊடகங்களுக்கும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அந்த வார்த்தை என் வாயில வரவே வராது நான் இவருக்கும் பேசினது கூட கிடையாது எங்க கட்சி நிர்வாகிகள் நான் எது வேணாலும் ஆலோசனை பண்ணுவோம் அதெல்லாம் வந்து பிரச்சனை சொல்ல முடியும் பிரச்சனை நான் என்ன பேட்டி கொடுக்குறேனோ அதை தான் நீங்க வந்து போடணும் அதை தவிர மாற்றி மாற்றி திருச்சி நீங்க உங்க சுயலாபத்திற்கெல்லாம் நீங்க வந்து அதை யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரிக்க இன்னைக்கு நான் மேல் அம்மன் முன்னாடி கேட்டுக்கிறேன் தயவு செஞ்சு மீட்டுக்கு இனிமேல் நான் வந்து அவ்வளவு தூரம் ரெஸ்பெக்ட் பண்றேன் யோசிச்சு தமிழ்நாடு முழுக்க போகின்ற அனைத்து இடத்திலும் அனைத்து ப்ரெஸ்ஸையும் நான் டெய்லி சந்திச்சிருக்கேன் அப்படி இருக்கிறப்ப நான் சொல்லாத ஒரு விஷயத்தை பதிவு செய்த அனைத்து ஊடகங்களுக்கும் தேமுதிக சார்பாக என் சார்பாக என் கண்டனங்களை இந்த நேரத்தில் நான் பதிய வைக்கிறேன் இது தவறான ஒரு முன்னு உதாரணம் அது தப்ப நான் அண்ணன் எடப்பாடியரை பற்றி அப்படி சொல்லவே கிடையாது இது தவறான ஒரு விஷயம் எங்க கட்சி கலந்து ஆலோசனையில் நாங்க என்ன பேசுறோமோ அதை வந்து நீங்க திருச்சி போட்டீங்கன்னா அதுக்கு நாங்க காரணம் இல்லை என்பதை இந்த பிரஸ் மீட்ல மேல் மருவர்கள் இதை நான் பதிய வைக்கிறேன் வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம்